தூத்துக்குடி அருகே அளவுக்கு அதிகமாக அரிசி சாப்பிட்ட 6ஆம் வகுப்பு மாணவி பரிதாபமாக உயிரிழந்தார். தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் வட்டத்தில் உள்ள எப்போதும் வென்றான் அருகே உள்ள ஆதனூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் பாலகிருஷ்ணன். கூலி தொழிலாளியான இவரது இரண்டாவது மகள் மாளவிகா காட்டு நாயக்கன்பட்டியில் உள்ள ஒரு பள்ளியில் 6ஆம் வகுப்பு படித்து வந்தாள். மாளவிகாவுக்கு வீட்டில் சமைக்க வைத்திருக்கும் அரிசியை சாப்பிடும் பழக்கம் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று காலை பள்ளிக்கூடத்திற்கு புறப்படும் போது அரிசியை அதிகமாக சாப்பிட்டுவிட்டு சென்றுள்ளார். பள்ளிக்கூடத்தில் மதியம் திடீரென்று அவருக்கு உடல் சோர்வு ஏற்பட்டதால் ஆசிரியர்கள் அங்குள்ள மேசையில் சிறுமியை படுக்க வைத்தனர். பின்னர் அதே பள்ளியில் படிக்கும் அவரது அக்காளுடன் தானியில் ஏற்றி வீட்டிற்கு அனுப்பி வைத்துள்ளனர். வீட்டிற்கு சென்றவுடன் மாளவிகா திடீரென்று மயங்கி கீழே விழுந்ததால் உடனடியாக அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு கொண்டு சென்றனர். அங்கு சிறுமிக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக தூத்துக்குடி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல மருத்துவர்கள் அறிவுறுத்தினர். ஆனால் அவசர ஊர்தி வர தாமதமானதால் தானியிலேயே சிறுமியை தூத்துக்குடி அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் மாளவிகா ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். அளவுக்கு அதிகமாக அரிசி சாப்பிட்டது செரிமானம் ஆகாததால் மாளவிகா உயிரிழந்தது தெரிய வந்தது. மேலும் அவசர ஊர்தியில் விரைவாக கொண்டு வந்திருந்தால் சிறுமியை காப்பாற்றி இருக்கலாம் என்று மருத்துவர்கள் கூறியதை கேட்டு குடும்பத்தினர் கதறி அழுதனர்.